ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் கெவுரு மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். எடுத்து இதில் ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றி கலக்கி உப்பு போட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அப்படியே கிண்டணும். கொஞ்சம் பொறுமையாக கிண்டும் போது கட்டியாக வரும். கூழுக்காக வச்சுருக்கேன். கெவுரு கூழ் வச்சு நாளைக்கு காலையிலே குடிக்க போகிறேன். அதுக்கு இப்போயே க கரைச்சி வச்சா தான் நைட்டு கரைச்சி வச்சா புளிக்கும். அப்புறம் தயிர் ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். இதை இப்போ க கட்டியாகணுன்னா காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் இப்போயே நல்லா அப்படியே பிசுறு மாதிரி கட்டியாகிடுச்சு. இன்னும் நல்லா கட்டியாக வரும். வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடணும். காலையில் எடுத்து பார்ப்போம், புளிச்சிரும். நல்லா திக்காகணும், வேகணும்ல மாவு. கெவுரு மாவு நல்லா வேகணும். வெந்தோன்னா அது கலரும் அழகாக அப்படியே ப்ரௌன் ஷேட். ரொம்ப ஹெல்த்து, உடம்புக்கு குளிர்ச்சி, சூட்டெல்லாம் தணிக்கும். எல்லாருமே கண்டிப்பாக இதை குடிங்க. நாங்கள் சரி இந்த வெயில் காலத்துக்காக செய்யணும் தான் செஞ்சுட்டே இருந்தால் மழை அப்பப்போ தூரணும்னு சென்னையில் செய்ய முடியல. இதை இன்றைக்கி வச்சாச்சு. அப்புறம் எப்படி கொதிக்கிட்டு பாருங்கள், நல்லா வரணும் அப்படியே சுண்டி. இது வெந்துருச்சுன்னா நமக்கு இப்படி ஒ ஒட்டாது. இப்படி கையில் தண்ணி வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சுன்னா ஒட்டாது இப்படி. அப்போ நம்ம வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு வேகணும், ஒட்டுது. அதான் ப நமக்கு பதம். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது இது ஒட்டக்கூடாது, நல்லா கட்டியாக வரும். இன்னும் களி மாதிரி அழகாக வரும். நம்ம பொறுமையாக கிண்டணும். ஏன்னா கெவுரு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோலியே கிண்டிக்கிட்டு இருக்கணும். கிண்ட கிண்ட இது அப்படியே சுண்டி அழகாக வரும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். முன்னாடிலாம் எல்லாரும் இது எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ யாருமே குடிக்கிறதுக்காக பல வியாதிகளும் இப்போ நம்ம வாங்கிக்கிறோம் பதிலுக்கு. அவ்வளோதான். ஸ்ட்ரென்த்தாக சாப்பிட்டா ஒரு வியாதியும் வராது.
நேற்று செஞ்ச நான் களியை பாருங்கள், களி எவ்வளோ கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த களியில் இந்த சாதனமாக வச்சுக்கொள்ள கேரளா மட்டை அரிசியை நைட்டு பொங்கி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அதை இதில் கரைச்சி தயிர் ஊற்றி உப்பு போட்டு சம சும்மா டாப்பாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேக்கே பாருங்கள் நமக்கு கேழ்வரகு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தயிர், கேரளா மட்டை அரிசி போட்டிருக்கேன், நல்லா குண்டு குண்டு அரிசி, கேழ்வரகையும் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவை பச்சை மிளகா, சுட்ட கருவாடு, சின்ன வெங்காயம். உங்களுக்கு தேவையான கருவாடு தொக்கு. இந்த கருவாடுக்கு எவ்வளோ டாப்பாக இருக்கிறதுமா அந்த கஞ்சி இப்போ குடிச்சு பார்த்துருமா, ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து க எவ்வளோ சத்து இருக்குது நமக்கு கெவுரில், உங்களுக்கே தெரியும் எலும்புக்கெல்லாம். அதனால் சரி சொல்லிட்டு காலையில் இதை செஞ்சு குடிச்சிடலாம். எவ்வளோ இது ஒரு செகண்டில் காலையில் அம்புட்டு ருசியாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் குடிக்க போகிறேன் பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். சின்ன வெங்காயமும் இதில் நிறையா அரிஞ்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுனாலும் இப்படி ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு நடுவில் கருவாடை வச்சு சாப்பிட்ற வேண்டிதான். அப்பா தேனா அமுதங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம ஏன் விடுவானே இட்லி தோசை சாப்பிட்டு காலையில் இப்படியும் ஹெவி சூப்பராக சாப்பிட்டு போயிடலாம்ல. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது? பாய்.